கடுகு ஜீரகம்லாம் நல்லா வெடிச்சிருச்சு. சின்ன வெங்காயம் பூண்டு ரெண்டும் சேர்த்து எடுத்துருக்கிறேன். சுண்டைக்காய் வத்தல் ஒரு நாலஞ்சு பீஸ் தாங்க எடுத்திருக்கேன், அதிகமாக எடுக்கலை. அதையும் எண்ணெயிலே போட்டுக்கலாம். நல்லா இப்போ எண்ணெயில் வணங்கணும். கருவேப்பிலை ஒரு கொத்து. நல்லா எண்ணெயில் வந்து வெங்காயம் பூண்டெல்லாம் வணங்கணுங்க, அப்போ தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு தக்காளி அதையும் கலந்துக்கலாம். நல்லா பச்சை வடை போகிற அளவுக்கு வெங்காயம் தக்காளி வணங்கட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கட்டும். அதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுடுறேன். அப்போ தான் நல்லா வணங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த பக்கம் பம்கின் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஸ்வீட்டாகவும் இருக்கும், லைட்டான இனிப்பு சுவையோட. நல்லா வெந்துருச்சு பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட், மஞ்சள்தூள், குழம்புத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூனு, தனியா பவுட்ரு வந்து அது ஒரு ஒன்றரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாமே கலந்துக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. ஃபஸ்ட்டு மஞ்சள்தூள், குழம்புத்தூள், மிளகாய்த்தூள், தனியா பவுட்ரு நல்லா எண்ணெயில் வணக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா குழம்பு வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடுப்பை வந்து கம்மியாகவே வச்சுக்கோங்க, தீயை ஸ்லோலேயே வச்சுக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுனால தான் மசாலா போட்டிருக்கிறேன். ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் கலந்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். வா, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம பம்கின் அதில் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு தேவையான அளவு உப்பு, புளிப்பு, காரம்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக வைக்கலாம். அப்போ தான் கிழங்கு கொஞ்சம் வேகும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி கொஞ்சம் ஊற்றிருக்கேன். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. இது அப்படியே கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். நல்லா கொதிக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதிச்சிருச்சு. ஆனால் இன்னும் கொஞ்சம் குழம்பு வத்துனா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். வெந்துருச்சான்னு செக் பண்ணுவோம். இன்னும் வேகலை, காயே இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். இந்த டைமில் வெல்லம் இருந்தால் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க, ஒரு சின்ன கட்டி. நான் வந்து நாட்டு சர்க்கரை ப்ரௌன் சுகர் தான் ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் குழம்பு கொதிச்சிச்சுன்னா சூப்பரான டேஸ்ட்டாக குழம்பு ரெடி ஆயிரும். குழம்பு பார்க்கலாங்க. சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். நீங்கள் வேணுன்னா இன்னும் கொஞ்சம் கூட குழம்பு கொதிக்க வச்சுக்கலாம். கொஞ்சம் நல்லா சுண்டை வச்சு சாப்பிட்டா இன்னும் டேஸ்டியாக இருக்கும்.
அவனையே வாங்கி கொடுப்பீங்க.
இன்னைக்கு பால் வேணுமா? மேலே லைட்டாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, டேஸ்டியான ரொம்ப சிம்பிளான பம்கின் புளிக்குழம்பு, மஞ்சள் பூசணிக்காய் புளிக்குழம்பு. இது எப்படி இருந்துச்சுன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஒரு கமெண்ட் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.